Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் தாவீதின் இறுதி வார்த்தைகள் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் தாவீது மக்கள் தொகையை கணக்கிடுதல் பற்றி சிந்திப்போம். 2 சாமுவேல் 24வது பிரிவு மீண்டும் இஸ்ராயேல் மீது ஆண்டவரின் சினம் பற்றி எரிந்தது என்ற செய்தியுடன் தொடங்குகிறது. ஆண்டவர் ஏன் இஸ்ராயேல் மீது சினம் கொள்கிறார் என்பதற்கான காரணங்கள் கொடுக்கப்படவில்லை. பண்டைய காலத்தில் இயற்கை பேரழிவுகள், கொள்ளை நோய்கள், பஞ்சம் போன்றவை ஆண்டவரின் கோபத்தால் ஏற்படுபவை என மக்கள் நினைத்தார்கள். இஸ்ரேல் மக்கள் நடுவில் ஏற்பட்ட கொள்ளை நோய்க்கு காரணம் தாவீது மக்கள் தொகையை கணக்கிட்டதுதான் என்பதை கூறும் வண்ணம் இந்த கதை எழுதப்பட்டது என நினைக்க வாய்ப்பிருக்கிறது. தாவீது மக்கள் தொகையை கணக்கிடுவதற்கு ஆண்டவரே தூண்டுதலாக இருப்பதாக கூறப்படுகிறது. நீ புறப்பட்டு போய் இஸ்ரேல் யூதா மக்களை கணக்கிடுவாய் என்ற வார்த்தைகள் தாவீதின் உள் மனதில் எழுந்த சிந்தனையாக இருக்கலாம். தாவீது செய்த பாவங்களுக்கான தண்டனை அவரை தொடர்ந்து வருவதாகவும் நாம் நினைக்க முடியும். பண்டைய காலத்தில் மக்களை கணக்கிடுவதென்பது மொத்தமாக ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை கணக்கிடுவதல்ல. மாறாக போரில் கலந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஆண்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை கணக்கிடுவதாகும். இது ஒரு அரசனின் படை வலிமையை வெளிப்படுத்தும். போர்களை திட்டமிட்டு நடத்துவதற்கு உதவியாக இருக்கும். தாவீது தனது படைத்தலைவரான யோவாபையும் ஏனைய படைத்தலைவர்களையும் அழைத்து மக்களை கணக்கிடுவதற்காக அவர்களை பணிக்கிறார். தாவீதின் படைத்தலைவராக பணிபுரிந்த யோவாபுக்கு மக்களை கணக்கிடுவதில் விருப்பமில்லை. ஏனெனில் அச்செயல் கடவுளுக்கு ஏற்காத ஒரு செயலாக, கடவுளில் நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தும் செயலாக அவர் பார்க்கிறார். ஏனைய படைத்தலைவர்களும் அவ்வாறே நினைக்கின்றனர். அவர்களும் மக்கள் தொகையை கணக்கிடுவதை விரும்பவில்லை. ஆனால் அரசரின் விருப்பம்தான் இறுதியில் வெற்றி பெறுகிறது. மக்களை கணக்கெடுப்பதற்கான முடிவு எடுக்கப்படுகிறது. யோவாபும் ஏனைய படைத்தலைவர்களும் மக்களை கணக்கெடுப்பதற்காக செல்கிறார்கள்.
பொதுவாக மக்களை கணக்கெடுக்கும் செயல் அவர்களை போருக்கு தயாராக இருப்பதற்கு அழைக்கும் செயலாக கருதப்பட்டது. எண்ணிக்கையில் சேர்க்கப்பட்டவர்கள் தங்களை போருக்காக தயார்படுத்த வேண்டும். போருக்கு செல்லும் வீரர்கள் தீட்டுப்படாமல் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக அவர்களை தயாரிப்பது அவசியம். தீட்டு சம்பந்தமான கட்டளைகளை மீறினால் அது நாட்டை களங்கப்படுத்தும், அழிவை கொண்டு வரும் என பண்டைய மக்கள் எண்ணினார்கள். மக்களை கணக்கெடுப்பதற்காக சென்ற படைத்தலைவர்கள் நாடெங்கும் சென்று தங்களுக்கு பணிக்கப்பட்ட பணியை செவ்வனே செய்து முடிக்கிறார்கள். அவர்கள் 9 மாதங்களும் 20 நாட்களும் அதற்காக எடுத்துக்கொண்டார்கள் என ஆசிரியர் கூறுகிறார். கணக்கெடுப்பு முடிந்தபின் யோவாபு மக்கள் தொகை கணக்கை அரசரிடம் சமர்ப்பிக்கிறார். அதன்படி வாளை ஏந்தும் வீரர்கள் 800,000 பேர் இஸ்ரேலிலும் 500,000 பேர் யூதாவிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. பெண்கள், குழந்தைகள் அனைவரையும் சேர்த்து எண்ணினால் மொத்த மக்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகமாக இருக்கும். மக்களை கணக்கெடுத்த பிறகு அரசர் தாவீது அதற்காக வருந்துகிறார். நான் மாபெரும் பாவம் செய்தேன் ஆண்டவரே, நான் பெரும் மதியீனனாய் நடந்து கொண்டேன், உம் அடியானின் குற்றத்தை மன்னித்தருளும் என்று ஆண்டவரிடம் மன்றாடுகிறார். ஏன் தாவீது மக்கள் தொகையை கணக்கெடுத்தது குற்றமாக கருதப்படுகிறது? ஆனால் குற்றம் செய்தவன் தண்டனை பெற்றுத்தான் ஆக வேண்டும். அதிலிருந்து தப்பவே முடியாது.
ஆண்டவர் இறைவாக்கினராகிய காத் வழியாக தாவீதிடம் பேசுகிறார். தாவீது ஒரு தண்டனையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது. ஆண்டவர் காத் வழியாக 3 தண்டனைகளை தாவீதுக்கு கூறுகின்றார். அவற்றுள் ஒன்றை தாவீது தேர்ந்தெடுக்கலாம். இறைவாக்கினர் காத் வழியாக ஆண்டவர் கூறும் 3 தண்டனைகள் முறையே: 1, நாட்டில் 3 ஆண்டுகள் பஞ்சம்; 2, 3 மாதங்கள் எதிரிகளால் துரத்தப்படுதல்; 3, 3 நாட்கள் கொள்ளை நோய். தாவீது எந்த தண்டனையை தேர்ந்தெடுப்பார்? உண்மையில் தாவீது எந்த தண்டனையையும் தேர்ந்தெடுக்கவில்லை. அதற்கு மாறாக ஆண்டவரின் இரக்கத்தை நாடுகிறார். ஆண்டவர் தன்னை மன்னித்து தண்டனையிலிருந்து தப்பச் செய்ய வேண்டும் என விரும்புகிறார். எனவேதான் ஆண்டவரின் இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து ஆண்டவரது கைகளில் நாம் விழுவோம், ஏனெனில் அவரது இரக்கம் பெரிது, மனிதரின் கையில் நான் விழ வேண்டாம் என கூறுகின்றார். தாவீதின் இந்த வார்த்தைகளை 2 விதங்களில் நாம் புரிந்து கொள்ளலாம். முதலாவது, தாவீதின் வார்த்தைகளை ஒரு வேண்டுதலாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவர். அவரிடம் வேண்டும் போது நம்மை மன்னித்து தண்டனையை நிறைவேற்றாமல் விட்டுவிடுவார் என அவர் நினைத்திருக்கலாம். இரண்டாவது, மூன்றாவது தண்டனையான 3 நாட்கள் கொள்ளை நோயை தேர்ந்தெடுப்பதாகவும் கருதலாம். ஏனெனில் அந்த தண்டனை தான் ஆண்டவரிடமிருந்து நேரடியாக வருகிறது. தாவீதின் மனமாற்றமும் வேண்டுதலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இஸ்ரேல் மக்கள் மீது ஆண்டவர் கொள்ளை நோய் வரச் செய்கின்றார். வானதூதர் ஒருவர் வழியாக அந்த தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. வானதூதரின் செயலால் தான் முதல் பெயர் சபா வரை 70,000 மக்கள் மாண்டார்கள் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் பின் எருசலேமை அழிப்பதற்காக வானதூதர் தனது கையை ஓங்குகிறார். அவர் எருசலேமின் மக்களை அழித்துக் கொண்டிருக்கும் போது 2 நிகழ்வுகள் நடக்கின்றன. ஆண்டவர் மக்கள் அழிக்கப்படுவதை நினைத்து மனம் வருந்துகிறார். அதே வேளையில் தாவீதும் மனம் திருந்தி ஆண்டவரிடம் வேண்டுகிறார். தான் செய்த தவறுக்காக எந்த தவறும் செய்யாத மக்கள் ஏன் சாக வேண்டும் என ஆண்டவரிடம் கேட்கிறார். தீச்செயல் புரிந்தவன் நானன்றோ? இம்மந்தை என்ன குற்றம் செய்தது? இப்போது உம் கை என்னையும் என் தந்தையின் வீட்டாரையும் வதைப்பதாக என ஆண்டவரிடம் வேண்டுகின்றார். ஆண்டவரும் மனம் மாறியவராக மக்களை அழித்து கொண்டிருந்த வானதூதரை நோக்கி, போதும், உன் கையை கீழே போடு என கூறி வானதூதரை தடுக்கின்றார். கொள்ளை நோயை நிறுத்துகின்றார். ஆண்டவர் கொள்ளை நோயை நிறுத்தும் போது ஆண்டவரின் தூதர் எபூசியனான அரவுனாவின் போரடிக்கும் களத்தருகே இருந்தார் என நாம் வாசிக்கிறோம்.
இந்த நிகழ்வு ஒரு புதிய தொடக்கத்திற்கு வழிவகுக்கிறது. அந்த தொடக்கம் தாவீதிற்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவில் கட்டப்படுகிறது. அந்த உறவுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது தாவீது கட்டுகின்ற ஒரு பலிபீடம். ஆண்டவர் கொள்ளை நோயை நிறுத்திய போது வானதூதர் என்ற இடத்தில் அந்த பலிபீடம் கட்டப்படுகிறது. எபூசியனான அரவுனாவிடமிருந்து தாவீது அந்த இடத்தை விலை கொடுத்து வாங்குகிறார். இறைவாக்கினராக காத்தின் அறிவுரைப்படி தாவீது அதை செய்கிறார். தாவீது அந்த இடத்தை விலை கொடுத்து வாங்குவது அபிரகாம் எபிரோனில் இறந்த தன் மனைவியை அடக்கம் செய்வதற்காக ஒரு நிலத்தை வாங்குவதை நினைவூட்டுகிறது. இரண்டு இடங்களிலும் நிலத்தின் உரிமையாளர்கள் நிலத்தை இலவசமாக கொடுக்க முன்வருகிறார்கள். ஆனால் ஆபிரகாமும் தாவீதும் அவற்றை விலை கொடுத்து வாங்குவதில் குறியாயிருந்து செயல்படுகிறார்கள். ஏனெனில் விலை கொடுத்து வாங்கும் நிலம் அவர்களின் உரிமை சொத்தாக மாறுகிறது. தாவீது பலிபீடம் கட்டிய இந்த நிலத்தில்தான் பிற்காலத்தில் சாலமோன் கோவில் ஒன்றை கட்டி எழுப்புகிறார். 1 குறிப்பேடு பிரிவு 21, 26 முதல் 30 வரை உள்ள இறை சொற்றொடர்களில் தாவீது கட்டிய இந்த பலிபீடத்திற்கும் சாலமோன் கட்டிய கோவிலில் நிறுவப்பட்ட எரிபலிக்கான பலிபீடத்தையும் தொடர்புபடுத்தி பேசப்படுகிறது. 1 குறிப்பேடு பிரிவு 21, 26 முதல் 30 வரை உள்ள இறை சொற்றொடர்கள் தாவீது கட்டிய இந்த பலிபீடத்தையும் சாலமோன் கட்டிய கோவிலில் நிறுவப்பட்ட எரிபலிக்கான பலிபீடத்தையும் தொடர்புபடுத்தி பேசுகிறது. 2 சாமுவேல் 24வது பிரிவிற்கும் 2 சாமுவேல் 11, 12 பிரிவுகளுக்கும் இடையில் ஒரு நெருங்கிய ஒற்றுமை இருப்பதை பார்க்க முடிகிறது. இரண்டு பகுதிகளிலும் தாவீது ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்கிறார். ஆண்டவர் இறைவாக்கினர் வழியாக தாவீதின் செயலை கண்டிக்கிறார், தண்டனைகளை வழங்குகிறார். தாவீது தனது பாவத்தை உணர்ந்தவராக ஆண்டவரின் இரக்கத்தை நாடுகிறார், தண்டனைகளை மாற்றுவதற்கு வேண்டுகிறார். ஆனால் ஆண்டவர் அவரை தண்டிக்கிறார். தண்டனைக்கு பிறகு ஒரு புதிய தொடக்கம் உருவாகிறது. 2 சாமுவேல் 12வது பிரிவில் சாலமோனின் பிறப்பு ஒரு புதிய தொடக்கமாகிறது. தாவீதின் ஆட்சி அவரது வழிமரபினர் வழியாக உறுதி செய்யப்படுகிறது. 2 சாமுவேல் 24வது பிரிவில் ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டப்படுகிறது. பிற்காலத்தில் அதே இடத்தில் எருசலேம் கோவில் எழுகிறது. தாவீதின் இரண்டு பாவங்களும் இஸ்ரேல் மக்களின் வரலாற்றில் மையமாக செயல்படுகின்ற, என்றும் நிலைத்து நிற்கின்ற தாவீதின் ஆட்சி மற்றும் எருசலேம் கோவில் உருவாவதற்கு காரணங்களாகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.